ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஜூலை 1ஆம் தேதி ஒரு புது சட்டம், இல்லை இது ஒரு பிரச்சனை அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இப்போவே ஆசிரியர்களுக்கு எக்ஸிட் பெர்மிட் கிடைக்காம ஊருக்கு போக முடியாமல் நிறையா பேர் டிக்கெட்டை போட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஈரானோட இஸ்ரேல் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி குவைத் உட்பட அரபு நாடுகள் எல்லாமே தற்பொழுது கோரிக்கை வச்சுருக்காங்க. வெளிநாட்டவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த போர் வந்து அமைஞ்சிரும். அதாவது மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாக இந்த போரினுடைய தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வெளிநாட்டவர்களுமே இதனால் அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஹைப்பர்சோனிக் அப்படிங்கிற மிசைலை கொண்டு இஸ்ரேலை ஈரான் வந்து தற்பொழுது தாக்கிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அழிவை இஸ்ரேல் வந்து தற்பொழுது சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அவர்களுடைய அயன்டோம் அப்படிங்கிற பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், இஸ்ரேல் வந்து அயன்டோம் அப்படிங்கிறத வைத்து தான் அந்த நாட்டை வந்து பாதுகாத்து வச்சுருந்தாங்க. ஆனால் தற்பொழுது ஈரானினுடைய தாக்குதலுக்கு பிறகு இந்த அயன்டோம் இப்படிங்கிற வெத்து பிம்பம் வந்து தற்பொழுது உடைக்கப்பட்டிருக்கு. அதாவது அயன்டோம் இருந்துச்சுன்னா ஒரு நாடு சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இஸ்ரேல் வந்து காசா மீது போர் தொடுக்கும் பொழுது சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த அயன்டோமை தாண்டி ஈரானால் எங்களால் தாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தற்பொழுது நிரூபித்த பிறகு இந்த வெப்பன்ஸ் வியாபாரம் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு மிக மிக குறைஞ்சிருக்கு. அதே போல் ஈரான் பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஓன் ப்ராடக்ட் தான் எல்லாமே, அந்த நாட்டினுடைய தயாரிப்பாக இருக்கிறதுனால இவங்க தொடர்ந்து அதை தயாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்கே இந்த வெப்பன்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கே சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், இஸ்ரேல் மற்றும் ஈரானினுடைய போரால் நமக்கு, அதாவது குறிப்பாக வெளிநாட்டவர்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்தில் இருந்துக்கிட்டு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குவைத்தி குவைத் மன்னர் குறித்து தவறான பதிவை சமூக வலைத்தள பக்கம் ஒன்றில் வந்து போட்டிருக்காரு. இதற்காக அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு அவருடைய சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இதற்கு பேர் வந்து நாடு கடத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும், அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் தப்பு செஞ்சார் அப்படின்னா அவரை அந்த நாட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. வெளியேறிடுங்க, நாட்டை விட்டு வெளியே போயிருங்க, உள்ளே வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுதான் தற்பொழுது வந்து நடந்திருக்கு. ஸோ குவைத்துக்கே இந்த நிலைமை அப்படிங்கும்போது வெளிநாட்டவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நீங்களே வந்து உணர்ந்துக்கோங்க. எந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்தாலும் வாட்ஸ்அப்லையோ அல்லது ஃபேஸ்புக்கு, டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்களில் வரும் பொழுது அதனுடைய உண்மைத்தன்மையை தெரிந்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த தகவல், ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து குவைத்தில் இருக்கக்கூடிய சூன் விசாவில் இருக்கிறவங்களுக்கு எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு நபர் குவைத்திலிருந்து ஊருக்கு போகணும் அப்படின்னா டிக்கெட்டும் பாஸ்போர்ட்டும் மட்டும் இருந்தால் போதாது, எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிற ஒன்றை அவங்க வாங்கியிருக்கணும். அதை ஏர்போர்ட்டில் காமிச்சா மட்டும்தான் ஊருக்கு போக முடியும். இந்த சட்டம் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து வருது. இந்த சட்டம் ஆல்ரெடி யாருக்கு குவைத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசா 17ல், அதாவது கவர்மெண்ட் செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு குவைத்தில் ஆல்ரெடி இந்த சட்டம் அப்படிங்கிறது இருக்குது.
தற்பொழுது இதை யாருக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சூன் விசா, விசா 18ல் இருக்கிறவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பமாகுது இந்த சட்டம். இதனால் தற்பொழுது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஊருக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய ஸ்பான்சர் வந்து அதற்கு அனுமதி கொடுத்துருக்கணும். அப்படி அனுமதி கொடுக்காத பட்சத்தில் அவங்களால ஊருக்கு போக முடியாது. இப்போ ஆசிரியர்கள் நிறையா பேர் வந்து இப்போ வெக்கேஷன் அவங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அவங்களுக்கு எக்ஸிட் பெர்மிட் கிடைக்காததால் ஊருக்கு போக முடியாத சூழல் வந்து உருவாயிருக்கு. அதாவது இந்த சட்டம் வருவதற்கு முன்பாக இருக்கிறவங்களுக்கே அந்த இதில் வந்து பிரச்சனை இருக்குது. ஆன்லைன் போர்ட்டல் வழியாக அவர்களுக்கு எக்ஸிட் பெர்மிட் சரியாக கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து சூன் விசாவில் இருக்கிறவங்க தான் குவைத்தில் அதிகம். அந்த நபர்களுக்கும் இந்த எக்ஸிட் பெர்மிட் வரும் பொழுது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு வந்து தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கு. ஓகே நண்பர்களே, வீடியோ பார்க்குறவங்க இந்த எக்ஸிட் பெர்மிட் சிஸ்டத்தை குவைத்திற்கு கொண்டு வந்தது தப்பா சரியா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.